இப்போ நீங்கள் ஒரு செகண்ட் கண்ணை மூடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நீங்கள் கேட்கலாம், எப்படிடா வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் கிடைக்கும்னு. ஆனால் உண்மையிலே நம்ம நினைக்கிறது எல்லாம் நமக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யூடியூப்ல ஒரு vlog video search பண்ணி பார்க்குறீங்கன்னா அடுத்து அதே மாதிரி vlog videos தான் உங்களுக்கு சஜஷனில் காட்டும். ஏன்னா யூடியூப்போட அல்காரிதம் அப்படி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த யூனிவர்ஸுக்கு ஒரு அல்காரிதம் இருக்கு. அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நல்லது நினைச்சா நல்லதே கொடுக்கும், கெட்டதை நினைச்சா கெட்டதே கொடுக்கும். ஸோ இதில் நம்ம எப்படி நல்லதை மட்டும் நினைச்சு நீங்கள் ஆசைப்படுறதை அடையலாம்னு இப்போ பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. law of attraction எப்படி வேலை செய்யுது? நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் தான் உங்களோட அனுபவமாக மாறுது. நீங்கள் நல்ல எண்ணங்களை நினைச்சா உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். தீய எண்ணங்களை நினைச்சா கெட்ட அனுபவங்கள் தான் கிடைக்கும். Nature absorbs vacuum. இயற்கை வெற்றிடத்தை நிரப்பும். உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க நீங்க நல்ல எண்ணங்களை மட்டும் தான் நினைக்கணும். அதுக்கு நீங்க முதல்ல தீய எண்ணங்களை நினைக்கிறத விட்டுட்டு அந்த காலி இடத்துல நல்ல எண்ணங்களை விதைக்கணும். Present is always pleasant. நீங்க இப்ப வாழ்ற இந்த நொடிய சந்தோஷமா அமைச்சுக்கணும். அப்பதான் உங்களை சுத்தி ஒரு positive energy உருவாகும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட முக்கிய நோக்கமே உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறது தான். அப்பதான் நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய முடியும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி யூஸ் பண்றது? லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ண நீங்க உங்க ரியாலிட்டியவே மாத்தணும். அதை எப்படி பண்றதுன்னு சொல்றேன். முதலாவதா பி கிரேட்ஃபுல். உங்களை நினைச்சு நீங்களே பெருமையா ஃபீல் பண்ணணும். அதுக்கு நீங்க வாழ்க்கையில ஆல்ரெடி அச்சீவ் பண்ண விஷயங்களை நினைச்சுக்கோங்க. ரெண்டாவதா விஷுவலைஸ் your கோல். நீங்க வாழ்க்கையில எந்த மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க ஆல்ரெடி அந்த காரை வாங்கிட்டீங்கன்னு நினைச்சு நீங்க அந்த காரை ஓட்டும் போது எப்படி இருக்கும்னு விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. மூன்றாவதா look for positive in a situation. இப்போ நீங்க ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா அந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும் தான் நடக்கும்னு நினைங்க. நான்காவதா யூஸ் பாசிட்டிவ் அஃபர்மேஷன். டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே நீங்க வாழ்க்கையில எதை அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லி பாருங்க. இப்ப உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தினமும் எந்திரிச்சவுடன் நான் வீடு கட்டுவேன்னு சொல்லி பாருங்க. ஐந்தாவதா reframe negative events in a more positive way. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த விஷயம் தப்பாக முடிஞ்சிருமோன்னு ஒரு செகண்ட் கூட நினைக்காதீங்க. நல்லது மட்டும்தான் நடக்கும்னு நம்புங்க. இந்த law of attraction நீங்கள் நினைச்சது எல்லாம் உடனே கொடுக்காது, அதுக்கு டைம் ஆகும். ஆனால் உங்களை ஆப்டிமிஸ்டிக்காக திங்க் பண்ண வைக்கும், உங்களை எப்பையும் மோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ண வைக்கும். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்ப்போம். முதலாவதா ரிலேஷன்ஷிப், உறவுகள். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்க உங்க ரிலேஷன்ஷிப்போட அப்ளை பண்ணலாம். நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க கூட இருக்கணும்னு நினைச்சா அவங்க கூட இருக்கிற மாதிரி நல்ல மெமரிஸை கிரியேட் பண்ணி விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. இரண்டாவதா ஒர்க்.
இந்த law of attraction ஐ உங்கள் ப்ரொஃபஷனல் கோல்ஸுக்காகவும் யூஸ் பண்ணலாம். அதுக்காக சும்மா நினச்சி பார்த்தா மட்டும் நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காது. அதுக்காக நம்ம வேலையும் செய்யணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது தான் உங்கள் ஆசைனா அதை நினைச்சிட்டு மட்டும் இருக்கக்கூடாது, அதுக்காக ஆக்ஷனும் எடுக்கணும். மூன்றாவதா மணி. லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி உங்களால் மணியையும் அட்ராக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் வெறும் நான் பணக்காரன் மட்டும் நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, அதுக்காக வேலையும் செய்யணும். ஆனா எப்பயுமே நம்ம ஏழைங்கிற நினைப்பு மட்டும் வரவே கூடாது. எப்பயுமே உங்ககிட்ட எது இல்லையோ அது நினைச்சு ஃபீல் பண்ணாம எது இருக்கோ அதுக்காக சந்தோஷப்படுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனின் தாக்கம். இந்த law of attraction பல விஷயங்கள்ல நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுல முதலாவதா ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனும் கடவுளும் ஏறத்தாழ ஒன்று தான். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு எந்த ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃப்ஸும் இல்லை. நம்ம முன்னோர்கள் எல்லாம் கோவிலுக்கு போனால் அங்கே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா கோவிலில் நம்மளை சுற்றி positive energy மட்டும்தான் இருக்கும். யாருக்கும் கோவிலுக்கு வந்து தீய எண்ணங்கள் நினைக்க மாட்டாங்க. இரண்டாவதா பெட்டர் வெல்பீயிங். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனால உங்களை சுற்றி ஒரு நல்ல ரியாலிட்டி உருவாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க ஆரோக்கியமா, சந்தோஷமா, எப்பயும் ப்ரொடக்டிவாகவும் மோட்டிவேட்டடாகவும் இருப்பீங்க. Tips for practising law of attraction. இப்போ சொல்ல போகிற ஸ்டெப்ஸை பண்ணி லா ஆஃப் அட்ராக்ஷனை உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்க. ஜேர்னலிங். டெய்லி உங்களுக்கு வர தாட்ஸை ஒரு பேப்பரில் எழுதுங்க. அது மூலமாக உங்கள் நெகட்டிவ் தாட்ஸை தெரிஞ்சு அதை விட முடியும். Make a mood board. உங்களுக்கு நீங்களே ஒரு ரிமைண்டர் வச்சுக்கோங்க. உங்கள் தாட்ஸ் எப்போல்லாம் உங்கள் கோல்ஸில் இருந்து வேற தாட்டுக்கு போகுதோ அப்போல்லாம் ஒரு ரிமைண்டர் மாதிரி உங்கள் தாட்டை டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. Practice acceptance. நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனையும் உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக உங்கள் நல்ல ஃபியூச்சருக்காக வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது. இப்போ நான் சொன்ன இந்த 3 ஸ்டெப்பையும் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்க. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், உங்கள் எண்ணங்கள் தான் உங்களுக்கு வார்த்தைகளாக வரும். உங்கள் வார்த்தைகள் தான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்ய வைக்கும். நீங்கள் செய்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு பழக்கமாக மாறும். உங்கள் பழக்கங்கள் தான் உங்களுடைய கேரக்டராக மாறும். உங்கள் கேரக்டர் தான் உங்கள் விதியை தீர்மானிக்கும். இப்படி தான் law of attraction வேலை செய்யும். ஸோ உங்கள் எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். அந்த எண்ணங்களை ரொம்பவும் தூய்மையாக வச்சுக்கோங்க. மற்றது எல்லாத்தையும் இந்த இயற்கை பார்த்துக்கும். நான் வந்து இதே மாதிரியான இனிமே ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.